நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு வயதான விவசாயி ஒருத்தர் தன்னோட வயலில் பாடுபட்டு உழைச்சி அதில் வர்ற சொற்ப வருமானத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவர் வளர்த்துக்கிட்டு வந்த அந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுது. இந்த தகவலை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த விவசாயிகிட்ட, ஏப்பா இப்படி ஒரு துரதிருஷ்ட நிலை உனக்கு உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபமாக விசாரிச்சுட்டு போகிறாங்க. இதுக்கு அந்த விவசாயி ஒரே வார்த்தையில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அந்த கேட்க வந்தாங்க பார்த்தீங்களா, ஆறுதல் விசாரிக்க வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பதில் சொல்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரை தொலைஞ்சு போன குதிரை தன்னோட சேர்த்து 3 குதிரைங்களையும் அழைச்சிட்டு வருது. இப்போ இதையும் பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, யோ நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலியா, ஒரு குதிரையை விட்டு 3 குதிரை வந்து பிடிச்சிட்டியாட்டுக்க, தேவலாம், உன் குதிரை பக்கத்துலேயே 3 குதிரையும் வந்து அழைச்சிட்டு வந்துருச்சாட்டுக்க, நீ நல்லா அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு சொல்லிட்டு திருப்ப வந்து அந்த 4 பேரும் அந்த அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்போ தனக்கு கிடைச்ச அந்த அதிர்ஷ்டத்தை பெருசாக எடுத்துக்காம மறுபடியும் அந்த விவசாயி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சொல்லி முடிக்கிறாரு. அதுவே ஒரு வாரத்துக்கு அப்புறம் விவசாயியோட மகன் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை மேலே ஏறி சவாரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். திடீர்னு தவறுதலா அவன் கீழே விழுந்து தன்னுடைய காலை உடச்சிக்கிறான். என்னப்பா இது, உனக்கு ஒரு நல்லது நடந்தா கெட்டது நடக்குது, கெட்டது நடந்தா நல்லது நடக்குது, உன் பையன் வந்து எழுந்து நடக்கிறதுக்கு 6 மாசத்துக்கு மேலே ஆகுமாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமான நிலப்பா அப்படின்ட்டு ஆதங்கப்பட்டு அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு போகிறாங்க அந்த பக்கத்தில் உள்ளவங்க. அவங்க சொன்னதையும் வந்து விவசாயி பெருசாக எடுத்துக்காம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே பதிலே வந்து சொல்கிறாரு. இப்போ அதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரம் கழிச்சு நாட்டில் போர் வருது. போரில் இருக்க பாடுபடுறதுக்கு சண்டை போடுறதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து வரணும், எல்லா இளைஞரும் கட்டாயம் வந்து போரில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போடுறாங்க. இப்போ வீடு வீடாக வந்து இராணுவத்தில் உள்ள ஆளுங்கெல்லாம் புகுந்து வீட்டில் உள்ள இளைஞர்களை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அந்த ஏழை விவசாயியோட வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இப்போ மகனுக்கு வந்து கால் உடஞ்சதால அவனை மட்டும் அழைச்சிட்டு போகாமல் மற்ற ஊரில் உள்ள பசங்களை எல்லாத்தையும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ இதை பார்த்த ஊர் மக்கள் வந்து அந்த விவசாயிகிட்ட இப்போ அதிர்ஷ்டத்தை கண்டு செம்மையாக புகழ்றாங்க. அதான் வந்து எங்கள் பையன் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க, உன் பையன் வந்து தப்பிச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த விவசாயி அதுக்கும் வந்து இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாரு. ஆனால் அவர் ஏன் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரியான சமமான வந்து மனநிலையில் இருக்கிறாரு? இதுக்கு காரணம் இருக்குது. அதாவது வந்து சந்தோஷம் வந்தாலும் அதிர்ஷ்டம் வந்தாலும் திருப்பி துக்கம் வந்தாலும் எது வந்தாலும் இருக்கலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருன்னா நிச்சயமாக அதுக்கு காரணம் இருக்குது. அந்த விவசாயியோடைய வாழ்வு இயல்பு பண்புகளை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டவர். இப்போது நாட்களில் நல்ல நாள் கெட்ட நாள் என்று எதுவும் இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு மறைமுகமாக பல பாடங்களை உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. நல்லது கெட்டது இரண்டும் நாணயத்தின் இரு பக்கங்கள். கஷ்டமான சூழ்நிலைகளில் இது நிரந்தரமல்ல, நாளை என்று ஒன்று இருப்பதை மறக்க வேண்டாம். சந்தோஷமான சூழ்நிலையில் தலைக்கால் புரியாமல் ஆடக்கூடாது. யாருக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். எதையும் தலைக்கு எடுத்துச் செல்லாமல் எதை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நலம். சுகம் துக்கம் இவை இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவை என்பதை உணர்ந்தாலே போதுமான அளவு. அதாவது பணங்காசு வந்தால் லவுக்குன்னு ஓடி போயிட்டு நான் தான் பெரிய ஆளு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆடக்கூடாது. அதுவே ரொம்ப ஏழ்மையாக இருந்தாலும் ஐயோ என்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டும் வந்து புலம்பக்கூடாது. எப்பயும் போல் ஒரு மனதாக வந்து நிலைமையை வந்து வச்சுக்கணும். நம்மளோட மனசை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கோம். இதோட முக்கியமான பொருளே வந்து இதுதான். நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாமே வந்து நடக்க தான் செய்யும் வாழ்க்கையில். அதை நம்ம அனுசரித்து போகணும். அதுக்காக மொத்தத்துக்கு எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடாது, எல்லாமே நமக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி முடிவு எடுக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.